பெரும்பாலும் மக்கள் விரும்புவது ரயில் பயணம்தான். ஏனென்றால் அமர்ந்து செல்லலாம், படுத்து செல்லலாம், குளிர்சாதன பெட்டி இருப்பதால் சௌகரியமாக பயணிக்க முடியும். அது மட்டுமின்றி கட்டணமும் மிக குறைவு, நியாயமான கட்டணம். நாம் எங்கு இறங்கி செல்ல வேண்டுமோ அங்கே செல்வதற்கான எல்லா வசதியும் இருக்கிறது. இறங்கும் இடத்தில் ஆட்டோ, பேருந்து மற்ற எல்லாமே அங்கே கிடைக்கும். கழிப்பறை உண்டு, சாப்பிட்டு தூக்கி போட டஸ்ட்பின் உண்டு. ஆதலினால் இந்த ரயில் பயணம் மிக சிறந்த பயணம் என்று சொல்லலாம். பொதுவாக ரயில் பயணம் சிறந்த பயணம். எல்லா வசதிகளுமே அதில் இருக்கிறது. வேடிக்கை பார்த்து குழந்தைகளுக்கு வேடிக்கை பார்த்து செல்லலாம். நாம் கொண்டு வரும் சாமான்களை மேலே வைத்து கொள்ளக்கூடிய வசதியும் இருக்கிறது. எனவே சேவையிலே மிகச்சிறந்த சேவை ரயில் சேவை தான். எனவே அதை பெரும்பாலும் எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். இது ஆங்கிலேயர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது பல இடங்களுக்கு அதை நீட்டித்துள்ளார்கள். எனவே அதை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும், பாதுகாப்புடன் பயன்படுத்த வேண்டும். ரெண்டாவது, சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதற்கென்றே ஆட்கள் வைத்துள்ளார்கள். படுக்கை வசதி உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு தலகாணி, போர்வை, கம்பளி போன்ற அனைத்தும் அதில் தரப்படுகிறது. அதுபோல சாப்பாட்டு வெண்டர்ஸ் அவரும் சில்லறை வியாபாரிகளும் வருகிறார்கள். வேண்டியதை வாங்கி கொள்ளலாம். டீயோ, காஃபியோ, பிஸ்கட்டோ எதுவோ அதுவும் வாங்கி கொள்ளலாம். அந்த அளவிற்கு எல்லாமே இருக்கிறது. அதனால்தான் நான் பெரும்பாலும் இந்த ரயில் பயணத்தை தேர்ந்தெடுத்து போவது. வேறு வழியே இல்லை என்றால்தான் இந்த பேருந்து பயணம். மற்றபடி ஆட்டோவெல்லாம் அவ்வளோ தூரம் போக முடியாது.
வேறு கார் வைத்திருந்தால் செல்லலாம். கட்டணம் அதிகம், பெட்ரோல் கட்டணம் அதிகம். எனவே நாம் தேர்ந்தெடுத்து செல்லக்கூடிய ஒரு சிறந்த பயணம் அது ரயில் பயணம் என்று சொல்லி, அது உங்களுக்கு சரியானதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். தற்பொழுது நான் இருக்கும் இடம் மயிலாடுதுறை ரயில் நிலையம், பிளாட்ஃபார்ம் நம்பர் 1. சோழன் எக்ஸ்பிரஸ் திருச்சியிலிருந்து புறப்பட்டு சென்னை எக்மோர் வரை செல்கிறது. அது இரவு ஒரு 6 மணிக்கு அன்று சென்றடையும். எனவே இந்த ரயில் பயணத்தை முன்கூட்டியே பதிவு செய்தால் நாம் எளிதாக சென்று விடலாம். அவசரமாக செல்வதற்கும் அவர்கள் முன்னே என்ஜினுக்கு முன்னே 2 பெட்டி, அந்த கார்டு வைக்கக்கூடிய இதுக்கும் முன்னே 2 பெட்டிகள் வைத்திருக்கிறார்கள். அவசரமாக பதிவு செய்யப்படாத சீட்டுகள் அந்த 2 4 பெட்டிகளிலும் இருக்கிறது. அதிலும் பயணம் செல்லலாம். ஆனால் கூட்டமாக இருக்கும். அவ்வளவுதான்.